நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். மிரர் மெடிடேஷன், கண்ணாடி தவம் பயிற்சி. நம்ம ஆண்டாள்லேருந்து வள்ளலார் வரைக்கும் எல்லாரும் கடைப்பிடிச்சது. நம்ம படத்தை பார்த்துட்டே நம்ம என்ன பண்ணணும், இடது கையில் நம்ம படத்தை வச்சுட்டு வலது கையில் சாப்பிடணும். அது பேர் தான் மிரர் மெடிடேஷன், உணவு தவம் பயிற்சி. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. இப்போ என்னுடைய படம் இங்கே இருக்கா? இது என்னுடைய படம். இதை இந்த மாதிரி இடது கையில் வச்சுட்டு ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் படம் இந்த மாதிரி எந்திரத்தோடு இணைச்சி வச்சு நீங்கள் கையில் வச்சுருந்தாலும் போதும். பெண்கள் எல்லா நாட்கள்லையும் வச்சுக்கலாம். அவசர அவசர நிலையில் இதை பார்த்துட்டு இந்த ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு நினச்சிங்கனாலே இந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தினா உங்களுடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் பறந்து போயிடும். முயற்சி செய்யுங்க, தெரிஞ்சு செய்யுங்க, நல்லா இருங்க. இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. Siddhar science of aromatherapy to solve and cure tame and gain முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய முதிரை ஹெர்பல்ஸ் பவுடர். முயற்சி பண்ணுங்கள், பயிற்சி பண்ணுங்கள், நல்லா இருங்க. இனி எல்லாம் நன்மை, நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. இனியெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். டிவிலையும் யூடியூப்லையும் நகைச்சுவையை மட்டும் பாருங்கள். Siddharssecrets யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்கள், பார்வையாளர்கள், எனக்கு பல வகையாக உதவிகள் செய்தவர்கள் அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். எனக்கு பல உதவிகள் செய்த அனைவரும் மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசிலும் வேண்டிய அனைவரும் மிக நலம். நல்லோர் நினைத்த பெருக வள்ளலார், நல்லோர் நினைத்த பெருக வள்ளலார். தமிழ் தெரியாத வெளிநாட்டு அன்பர்களுக்காகவும் இந்தியாவின் பிற பகுதி மக்களுக்காகவும் ஆங்கிலத்தில் ஒரு முறை பிரார்த்தனை செய்கிறேன். My dear foreign country devotees and other states people of India, my special prayers for who helped me in my whole life. Same like you can do your prayers with me, without me. That's all. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ.